முருகா அழகா மயில் ஏறி வா வா.
அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில், தேனாம்பேட்டை, சென்னை. ஆறுபடை வீடுகளில் அருள் புரியும் திருமுருகப் பெருமான் ஆலயம் கொண்ட திருக்கோயில்கள் அநேகம் உண்டு. சென்னையை அலங்கரிக்கும் திருத்தலங்களில் தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள ஆலயம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயம் ஆகும்.
தமிழின் தலைவா அருள் கொண்டு வா வா. முருகா அழகா மயில் ஏறி வா வா. தமிழின் தலைவா அருள் கொண்டு வா வா.
குன்றுதோறும் குமரன் குடிகொண்டு அருள் புரிவார் என்பது நம் முன்னோர் வாக்கு. அருணகிரிநாதருக்கு அருள் புரிந்து பாடும் வல்லமையை தந்து முத்தை தரு எனும் முதல் அடியையும் எடுத்து கொடுத்தவர். ஏழு கலசங்களுடன் ஐந்து நிலைகளில் விண்ணை முட்டியவாறு உள்ளது இதன் வெகு சிறப்பம்சம். ராஜகோபுரத்தில் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரின் புகழ்பாடும் பல சுதை வடிவங்கள் கண்டு அதை நாம் வணங்குகின்றோம்.
பழமுன்னை பாடும் இடம் பழனியாகுமே, திருப்புகழ் கேட்கும் இடம் திருத்தணியாகுமே. கந்தன் புகழை பாடுவோம். ஓ, முருகா அழகா மயில் ஏறி வா வா.
இந்த ஆலயம் ஒரு காலத்தில் சிறந்த சிவத்தலமாக அமைந்துள்ளது. கோபுரத்தில் மூலவர் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஒற்றை கலச விமானம் உள்ளது. மூலவர் சந்நிதியின் முகப்பில் ஸ்ரீ மகாலட்சுமி காட்சி தருகின்றார். ஆலயத்தில் திருவிழா காலங்களில் நடக்கும் அபிஷேகம் மற்றும் ஆரத்தியின் சிறப்பு காட்சிகளை நாம் இப்போது காண்போம்.
தமிழின் தலைவா அருள் கொண்டு வா வா.
இரணியவர்மனை ஈசன் வந்து ஆட்கொண்டான். சப்த கன்னியர்க்கு காட்சி தந்து நிலை கொண்டான்.
அம்மன் ஸ்ரீ சாந்தநாயகி அருள் புரிகின்றார். அன்னையிடம் வேண்டும் வரம் உடனே கிடைப்பதாக பக்தர்கள் கூறுகின்றனர். ஆலயத்தின் பெரும் சிறப்பு தலவிருட்சமான வன்னி மரமாகும். இந்த ஆலயம் வன்னியம்பதி என்றே அழைக்கப்படும் சிறப்பு கொண்டதாகும். வன்னி மரம் எப்போதும் தன்னை குடைபோல் தாழ்த்தி வரும் பக்தர்களுக்கு நிழல் தந்து அருள் தருகின்றது.
திருஞான சம்பந்தரும் பதிகங்கள் பாட சிறு பூம்பாவைக்கு உயிரும் மீள வள்ளியை மணந்து கொண்டு ஆடு மயில் ஏறி வந்தாய். தெய்வானை சோகம் தீர்க்க தைப்பூச நாள் குறித்தாய். கந்தன் புகழை பாடுவோம் முருகா அழகா, மயில் ஏறி வா வா தமிழின் தலைவா, அருள் கொண்டு வா வா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, சக்தி உடைய பாலகனுக்கு அரோகரா, ஸ்ரீ பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா, அரோகரா.